ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம்க்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம் பார்ட் 6இல் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஜாதகம், ஜோசியம், கைரேகை இது மாதிரி எல்லாம் பார்த்துருப்போம். கிரகங்கள் பற்றியும் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவுமே முக்கியமான டாபிக். இந்த டாப்பிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் நாளைக்கு ஜாதகம் பார்க்கும்போதும் நல்லா கணிச்சு சொல்ல முடியும். அந்தளவுக்கு என்ன டாபிக்னு தானே கேட்குறீங்க, அந்த டாபிக் நான் சொல்கிறேன். கிரகங்களும் மனித உறவுகளும், அதுதான் அந்த தலைப்பு. அதாவது இந்த டாபிக் என்ன புதுசாக இருக்குன்னு யோசிக்காதீங்க, சிம்பிளான டாபிக் தான். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் மனுஷங்களுக்கும் என்ன உறவு இருக்குது அப்படின்றது தான் இந்த டாபிக். எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா, இப்போ சூரியன்னா தந்தையை குறிக்கும், இப்போது சந்திரன்னா தாயை குறிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுமே ஒவ்வொரு மனுஷங்களோட ஒவ்வொரு வகையான உறவுகளை குறிக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா சூரியன் வந்து அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சூரியன் அதாவது சில ஜாதகம் பார்க்குறவங்க கேட்பாங்க, எங்கள் அண்ணாக்கு எப்படி இருக்குது, பெரியப்பாக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் வந்து எப்படி பார்க்கணுன்னா, அதாவது அங்கே பெரியப்பா இருக்காங்களா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த சூரியனை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். சூரியனை வச்சு தான் அவங்க அப்பா இருக்காங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும், பெரியப்பா இருக்காங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும், தாத்தா இருக்காங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். இப்படியெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு வந்து சூரியனை வந்து நீங்கள் பார்க்கணும். சூரியன் வந்து எங்கே இருக்காரு, பலமாக இருக்காரா வீக்காக இருக்காரா அப்படின்னு நீங்கள் பார்த்தா இதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இதே மாதிரி தான் எல்லா கிரகங்களுக்கும், அதாவது எல்லா கிரகங்களுக்குமே இதே ரூல்ஸ் தான். பலமாக இருந்தால் ஒரு நல்ல ஒரு பவர், அதே வந்து வீக்காக இருந்தால் ரொம்ப வீக்கான ஒரு பவர். அதுதான் எல்லா கிரகமுமே சொல்ல வருது. அதே மாதிரி எல்லா கிரகங்களுக்குமே நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அந்தந்த உறவுகள் வந்து ஜாதகம் பார்க்குறவங்க வந்து கேட்டாங்கன்னா, அதாவது அக்காவுக்கு எப்படி இருக்குது, தங்கச்சிக்கு எப்படி இருக்குது, அண்ணாக்கு எப்படி இருக்குது, தம்பிக்கு எப்படி இருக்குது, இந்த மாதிரி கேட்டாங்கன்னா அந்தந்த கிரகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் வந்து அவங்களுக்கு கணிச்சு சொல்லிடலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் எதை தெரிஞ்சுக்கணுன்னா இதை தெரிஞ்சுக்கணும். அதாவது கிரகங்களும் மனித உறவுகளும், எந்தெந்த கிரகம் எந்தெந்த மனித உறவை பற்றி சொல்லுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த 9 கிரகங்களுமே லைனாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த உறவுகளை எல்லாமே சுட்டி காட்டுது அப்படின்னு பார்க்கலாம். முதல் கிரகமான சூரிய கிரகம் வந்து எந்த எந்த உறவுகள் எல்லாம் குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை, பெரியப்பா, தாத்தா, குடும்பத் தலைவர், அதுக்கப்புறம் ஆளுமை கொண்டவர்களை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆளுமை கொண்டவர்கள்னா லீடர்ஷிப் கெப்பாசிட்டி உள்ளவங்க எல்லாருமே இது வந்து குறிக்குது. அதாவது எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா மூர்த்த அண்ணா அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரையுமே இந்த சூரியன் வந்து உறவுகளாக குறிக்குது. அதாவது சூரிய கிரகம் வந்து இந்த உறவுகளை மட்டும்தான் குறிக்குது. அடுத்து ரெண்டாவது கிரகமான சந்திர கிரகம் எந்தெந்த உறவுகள் எல்லாம் குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாய், பெரியம்மா, பாட்டி இவங்கள தான் இது குறிக்குது. அதாவது இந்த உறவுகளை தான் இங்கே கருணை, பரிவு, பாதுகாப்பு அளிக்கும் உறவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உறவுகளை மட்டும்தான் சந்திரன் வந்து குறிக்கிறாரு. அடுத்து மூணாவது கிரகமான செவ்வாய் கிரகம் எந்த எந்த உறவுகள் எல்லாம் குறிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா, தம்பி, சித்தப்பா, மாமா, சகோதரர்கள் இவங்களெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது உறவுகள் தைரியத்துடன் தொடர்புள்ளவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உறவுகள் எல்லாமே அதாவது யார் யார் சொல்கிறாங்கன்னா சகோதரர்கள், அதுக்கப்புறம் மாமா, இவங்க எல்லாருமே தைரியத்துடன் தொடர்புடைய உறவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உறவுகளை மட்டும்தான் செவ்வாய் கிரகம் குறிப்பிடுறாரு. அடுத்து நாலாவது கிரகமான புதன் கிரகம் என்னென்ன உறவுகள் எல்லாம் குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கா, தங்கச்சி, நண்பர்கள், சித்தி இவங்களெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா புத்திசாலித்தனமான உறவுகள் அப்படின்னு தகவல்களை பகிரும் உறவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உறவுகளை மட்டும்தான் புதன் கிரகம் குறிப்பிடுறாரு. அடுத்து அஞ்சாவது கிரகமான குரு கிரகம் எந்தெந்த உறவுகள் எல்லாம் குறிப்பிடுறாரு அப்படின்னா, அதாவது நான் வந்து வியாழன் கிரகம் அப்படின்னு மேலே போட்டிருப்பேன். அதாவது குருவுக்கு இன்னொரு பேர் வியாழன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தெளிவாக நான் அடுத்தடுத்த கிளாஸில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த டாப்பிக்கை பார்க்கலாம். குரு, மாமனார், பேரன் பேத்தி, அறிவு, அதாவது இந்த உறவுகள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா ஆசீர்வாதம் கொடுக்கும் உறவுகள் அப்படின்னு வழிகாட்டு உறவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, குருனா டீச்சர், டீச்சர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வழிகாட்டுவாங்க. அதுதான் இந்த உறவுகளையெல்லாம் வழிகாட்டு உறவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உறவுகளை மட்டும்தான் குரு வந்து குறிப்பிடுறாரு. அதாவது அடுத்து ஆறாவது கிரகமான சுக்கிரன் எந்தெந்த உறவுகளை குறிப்பிடுறாரு அப்படின்னா கணவன், மனைவி, அத்தை, மாமியார் அப்படிங்கிற காதல் நிறைந்த உறவுகளை தான் சுக்கிரன் வந்து குறிப்பிடுறாரு. இங்கே அத்தை மாமியாரும் ரெண்டுன்னு யாரும் நினச்சிக்க வேணாம். மாமியார்னா இப்போது ஒரு கணவனுக்கு மனைவியோட அம்மா மாமியார், அதே மாதிரி மனைவிக்கு கணவனோட அம்மா மாமியார், அவங்க தான் மாமியார். அத்தைனா அப்பா கூட பிறந்த தங்கச்சியோ அக்காவோ அவங்க தான் அத்தை அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. நீங்கள் யாரும் மாமியார் அத்தை அப்படிங்கிறத குழப்பிக்க வேணாம், அது ரெண்டும் வேற வேறு தான். நல்லா தெளிவாக கவனிச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட இந்த உறவுகளை தான் சுக்கிரன் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்து ஏழாவது கிரகமான சனி எந்தெந்த உறவுகளையெல்லாம் குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா, பெரியப்பா, வயதான உறவுகள், அதுக்கப்புறம் வந்து பொறுப்பு மற்றும் கடமை தொடர்புடைய உறவுகள். அதாவது இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் ஒரு டவுட் கேட்கலாம், ஆல்ரெடி தாத்தா பெரியப்பா சூரியன்லேயே வந்துருச்சு, எதுக்கு மறுபடியும் சனியில் வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது வந்து அதாவது அதுலேயும் வரும் இதுலேயும் வரும். ஒரு வேளை வந்து அந்த கிரகத்தில் நம்மளால் வந்து நல்லா ஃபைன் பண்ண முடியலனா, அதாவது கண்டுபிடிக்க முடியலன்னா இந்த கிரகத்தோட ஹெல்ப்பை வச்சும் கண்டுபிடிக்கலாம். ரெண்டு கிரகத்தோட ஹெல்ப்பை வச்சும் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். அதுக்காக தான் இதே உறவுகள் மறுபடியும் இங்கே வராங்க. இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது கடமை பொறுப்பு அப்படி தொடர்புடைய உறவுகள் தாத்தா பெரியப்பா இவங்கள மாதிரி வயசானவங்களால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. இந்த உறவுகளை பற்றி தான் சனி கிரகம் சொல்லுது. அடுத்து எட்டாவது கிரகமான ராகு கிரகம் என்னென்ன உறவுகள் எல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்மாமா, மாமி, வெளிப்புற உறவுகள், அது மட்டும் இல்லாமல் சிக்கலான உறவுகள், நெருக்கம் இல்லாத உறவுகள், அதை பற்றி தான் ராகு சொல்கிறாரு. அதாவது எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா தூரத்து சொந்தக்காரங்களை தான் ராகு வந்து குறிப்பிடுறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு உறவுகள் அப்படின்லாம் இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தருக்கு வந்து தங்கச்சியோ தம்பியோ யாராவது இருந்தாங்கன்னா வெளிநாட்டுக்கு வந்து அனுப்பிச்சு வெளிநாட்டிலேயே கல்யாணம் பண்ணி செட்டில் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் அந்தளவுக்கு லிங்க் இருக்காது. ஏன்னா வந்து அவங்க இருக்கிறது வேறு நாடு, இவங்க இருக்கிறது வேறு நாடு, அந்த மாதிரியும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா குடும்பத்தில் வந்து அவங்களோட பொண்ணையோ இல்லை அவங்களோட தங்கச்சி அந்த மாதிரி யாரையோ ஒருத்தரையோ வந்து வெளிநாட்டில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இவங்களுக்கும் அந்தளவுக்கு வந்து நெருக்கம் இருக்காது. ஏன்னா அவங்க இருக்கிறது வேறு நாடு, இங்கே இருக்கிறது வேறு நாடு, அவங்க வந்து செட்டில் ஆனதே வெளிநாட்டில் தான், அந்த மாதிரி சொல்லலாம். அதுதான் வெளிநாட்டு உறவுகள் அப்படின்னு இதில் வந்து ராகு சொல்கிறாரு. இந்த உறவுகளை மட்டும்தான் ராகு கிரகம் குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ராகு கிரகம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் குறிப்பிடுறாரு. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தந்தை வழி தாத்தா பாட்டி அப்படிங்கிற உறவுகளையும் ராகு வந்து குறிப்பிடுறாரு. இந்த உறவுகளை தான் ராகு கிரகம் குறிப்பிடுறாரு. அடுத்து ஒன்பதாவது கிரகமான கேது கிரகம் எந்தெந்த உறவுகளை எல்லாம் குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கிரகம் வந்து மற்ற உறவுகளை விட கொஞ்சம் வித்தியாசமாக தான் சொல்லுவார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக குருக்கள், சித்தர்கள், முனிவர்கள், கடவுள் தொடர்புடையவர்கள் அல்லது பின்வரும் சந்ததியினர், அப்படிப்பட்ட உறவுகளை மட்டும்தான் கேது கிரகம் குறிப்பிடுறார். அதாவது கேது கிரகம் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் வந்து இந்த சித்தர்கள், இந்த முனிவர்கள், இந்த மாதிரி இருப்பவங்களோட உறவுகள் மட்டும்தான் இவர் வந்து தருவார். ஆன்மீகவாதிகள் அந்த மாதிரி உறவுகளை மட்டும்தான் இவர் வந்து இங்கு சொல்ல வர்றார். அதனால தான் மற்ற கிரகத்துக்கும் கேது கிரகத்துக்கும் வித்தியாசம் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். ராகு எப்படி அப்பா சைட் சொந்தக்காரங்களை வந்து குறிப்பிடுறாரோ அதே மாதிரி கேதுவும் அம்மா சைட் சொந்தக்காரங்களை குறிப்பிடுறாரு. அதுதான் கேது வந்து இந்த உறவுகளை எல்லாம் குறிப்பிடுறாரு. அதாவது இன்னைக்கு நம்ம கிளாஸு இதோட முடிச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்த்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களும் மனித உறவுகளும் அப்படிங்கிற டாபிக்கில் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம். பார்ட் 7இல் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.